எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்தோஷமா இருந்தா நம்ம கூட இருக்கவங்களை பத்தி யோசிக்கவே மாட்டோம். உண்மைதானே? சந்தோஷமா இருந்தா யாராச்சும் நம்ம கூட இருக்கவங்களை பத்தி அதிகமா யோசிப்போமா? நம்ம ஜாலியா இருப்போம், கூட இருக்கவங்க ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருவோம். ஆனா நம்ம எப்ப உணர்வோம்னா, நம்மளுக்கு ஒரு கஷ்டமும் கவலையும் வரும்போதுதான் நம்ம கூட இருக்கவங்களுடைய அன்பு நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்ப்போம். சோ அந்த அளவுக்கு இந்த 2.5 வருஷத்துல உங்க கூட இருக்கவங்க, உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவியாகவே இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவுகள் நீங்க கஷ்டப்படும் போது, நீங்க இப்ப வருத்தப்படும் போது, இந்த 2.5 வருஷத்துல உங்க கூட 10 பேர் இருந்தாங்க இல்ல 5 பேர் இருந்தாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன், அதுல ஒரே ஒரு ஆள் அல்லது 2 பேர் தான் உங்க கூட உண்மையா இருந்திருப்பாங்க அதிகபட்சம் நான் சொல்றது. ஆனா இது எல்லாருமே என்னன்னா, நீங்க சந்தோஷமா இருக்கும்போது உங்க கூட சேர்ந்து சவாரி பண்ணவங்க, கூட சேர்ந்து பயணிச்சவங்க, இவ்வளவுதான். அப்ப 2.5 வருஷத்துல சனி பகவான் உங்க ராசியில உட்கார்ந்து என்ன பண்றாரு? இவன் கெட்டவன், இவன் நல்லவன், இவங்க எல்லாம் உண்மையா இருக்காங்க, இந்த பொண்ணு எல்லாம் உண்மையா இருக்கு, இந்த பொண்ணுலாம் உன்னை யூஸ் பண்ணிக்கிச்சு, இந்த பையன் வந்து உன்னை மிஸ்யூஸ் பண்றான் அப்படின்னு சொல்லி உங்களை கும்பராசிக்காரராகிய உங்களை உணர்த்திருக்கிறார் என்பதுதான் உண்மையான விஷயம்.